அடுத்தபடியாக இந்த விழாவில் உரையாற்றுவதற்காக பேராசிரியர், சமீபத்தில் கோவில்பட்டியில் தேவரை பற்றிய புத்தகங்களை எழுதிய முனைவர் ஐயா கருத்தபாண்டியன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
போற்றுதலுக்குரிய இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிற பாசத்திற்குரிய சகோதரர்களே, குறிப்பாக என்னை அழைத்த என்னுடைய மாணவர் உதயம்பாண்டியன் அவர்களே, இந்த அரங்கத்தில் அமைந்திருக்கிற பல்வேறு அமைப்புகளுடைய பொறுப்பாளர்களே, பசும்பொன் மாமன்னர் பூலித்தேவர் மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் செல்வத்தேவர் அவர்களே, மதிப்பிற்குரிய தேவர் கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளர் அசோக் அவர்களே, பேராய கட்சியினுடைய நிர்வாகி மதிப்பிற்குரிய ராஜகோபால் அவர்களே, மேலும் வேல்முத்து பாண்டியன் அவர்களே, அரங்கத்தில் அமைந்திருக்கிற உறவினர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரையும் தமிழால் வணங்கி மகிழ்கிறேன். இந்த இளவேலங்கால் போரில் வீரமரணம் அடைந்த கொண்டையங்கோட்டை மறவர்களுடைய நடுகள் பற்றிய செய்தி என்பது இப்போது வெளியே தெரிய ஆரம்பித்திருக்கு. இங்கதான் இருக்கு ilavelangal, நம்மளே போய் பார்த்ததில்லை. ஆனால் ஊடகங்களில் பேசுகிற பேச்சுக்கள் அதன் மேல் கவனத்தை ஈர்த்திருக்கிறது நமக்கு. அதன் வழியாக இந்த இளைஞர்கள் இந்த நடுகல் விழாவை போற்றுகிறார்கள். புலியின் குகையினிலே அழகில்லை, அது புதுமை அல்ல. கிளியும் மெய் சிலிர்ப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலைகாட்டா மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை. அன்றொரு நாள் கிண்ணத்து சோற்றோடு வெள்ளத்தை சிறிது கலந்து பிடி எண்ணம் எடுத்து போட்டால் பெருநரை கிளவி உறுத்தி ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு சேதி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனானி தம்பி, மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும், பின் பேச்சுக்கு துவக்கம் செய்கின்றால் அந்த கிண்டலுக்கு பெயர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு, மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். தாய் அதிர்ந்தால் தாயம் ஆடுகையிலே காய்களை வெட்டுவதுண்டு, அதுபோல்தான் களமும் என்றாலும் காயம் மார்பிலா முதுகிலா கலருவாய் என்றான். முதுகில் என்றான். கிளவி துடித்தனல், இதயம் வெடித்தனல், வாழை எடுத்தனல், முழவு ஒழித்த திக்கை நோக்கி முடிக்கினல் வேகம். அங்கே நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிற்று ரத்த வெள்ளம். அன்றொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல மார்பு காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாகாத கண்ணாளர், அவருக்கு பிறந்தானா குட்டிச்சுவருக்கு கீழாக வீழ்ந்து விட்டானே என்றவள் செருமுனையில் சிதறி கிடந்த பிண குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தால். மகன் பிறந்த போது மகிழ்ச்சி இல்லை, மனவீட்டிலும் மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு. மடிந்தான் மகன் மார்பிலே வேல் வாங்கி என்றதும் மகிழ்ந்தாள் தாய் கிழவி. முதுகிலே வேல் வாங்கினான் சொன்னான் பாருங்க, அவனை கருத்தறிய பொய் சொன்ன கயவன் எங்கே, வாள் எங்கே, அவன் நாக்கெங்கே என்று சொன்னார் மூதின் மகளிர் எனப்படுகிற அந்த காலத்து தமிழச்சி. இது போர்க்குடி சமூகமாக இது வாழ்ந்ததால் போர் செய்வதே இவருடைய தலையாய பணியாக இருந்திருக்கிறது. போர் வெறிபிடித்த சமூகமாக இது இருந்திருக்கிறது. கம்பனே சொல்லுகிறான், போரின் மேல இவ்வளவு ஆர்வம், சண்டை போர்ல ஜெயிக்கணும், வெட்டணும் அல்லது வெட்டுப்பட்டு சாகணும், இந்த மட்டும்தான் புகழ் என்று வாழ்ந்த ஒரு சமூகமாக இது இருந்திருக்கிறது. அந்த வகையில் மிக ஆர்வத்தோடு போர் புரிந்தார்கள். எங்க திருவள்ளுவர் மன்றத்தில் ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னால் சிவகங்கையிலிருந்து ஒரு பேச்சாளர் பேச வந்தார், வயதான பெரியவர். அவர் சொன்னாரு, ரெண்டு பொம்பளைங்க உலக்க குத்துறா, நெல்லு குத்துறா, நெல்லு குத்திட்டே பாட்டு பாடுறா. ஏ சந்திர சூரிய மாமா அவ களத்துல வெட்டுப்பட்டு கிடக்கிறா, கோட்டைக்குள்ள போனா குத்துப்பட்டு சாவா அப்படின்னு ஒரு பாட்டை பாடிட்டு மாறி மாறி உலக்க போடுறாங்க. அதுக்கு அவர் பிறகு விளக்கம் சொல்றாரு, சந்திர சூரிய மாமான்னா பூமி தாய், பூமி தாயினா வளர்ந்திருக்கிற பயிர் தான் அவ மகா, நெல் அறுத்து போட்டிருக்கு. கோட்டைக்குள்ள போனா நெல்லை குத்திடுவாங்க, குத்துப்பட்டு சாவாங்கிற மாதிரி பொருளை சொல்றாங்க. ஆனா மறவர்கள் 12 வயசு பையன் போருக்கு போயிடுவான், களத்துக்கு போயிடுவான். அவன் போர்ல வீரமரணம் அடைவான். அவனுடைய மனைவிக்கு வயசு 9 வயசா இருக்கும். அப்போ அந்த பொண்ணு வந்து கணவன் இல்லாத பெண்ணாயிடுறா. கணவன் இல்லாத பெண்ணா இருந்தா சமூகத்தில் ஒழுக்கக்கேடு உருவாகும். உடனே மறவர் சமூகத்தை சேர்ந்த பெரியவங்கெல்லாம் ஒன்னா கூடிதான் மறுமணம் செய்து வைக்க வேண்டும்ங்கிற முறையை கொண்டு வராங்க. அப்பந்தான் தமிழ் சமூகத்தில் பன்னெடுங்காலத்துக்கு முன்னாலே கணவன் இல்லாட்டால் மறுமணம் செய்யணுங்கிற முறையை கொண்டு வராங்க. இப்போ மறுமணத்தை ஆதரித்தவர் தந்தை பெரியார், ராஜாராம் மோகன் ராய்ங்கிறாங்கல்ல, இதுக்கு முன்னாடியே மறுமணத்தை தமிழ் சமூகத்தில் இவங்க வச்சிருக்காங்க. ஏன் வச்சாங்க? இவன் போருக்கு போறவன் 70 வயசு கிழவனா போவான், 15 வயசு பையன் 16 வயசு பையன் போருக்கு போறான், அவன் போர்ல ஜெயிப்பான் அல்லது வீரமரணம் அடைஞ்சு. அப்போ அந்த நேரத்தில் காப்பதற்காக இதை செய்யறாங்க. அதே மாதிரி வெண்ணிக்குயத்தியார்னு ஒரு பழங்கால சங்ககால பெண்பாட் புலவர் பாடுறாரு. நான் ரோட்ல போய்கிட்டு இருந்தேன், ஒரு குடிசை, அந்த குடிசையில ஒரு தாய் கிழவியும் மகனும் பேசிக்கிறாங்க. மகன் அந்த நாட்டினுடைய படையில போர் வீரனா இருக்கிறான். கிழவிட்டே சொல்றான், ஏமா போர்ல நம்ம மன்னர் தான் ஜெயிச்சாரு, நான் சிறப்பா போர் புரிஞ்சேன் பாருங்க, வெற்றி பெற்ற பிறகு களத்துல எல்லா சிறப்பா போர் புரிந்த இளைஞர்களுக்கு மன்னன் விருது வழங்கினான். ஒரு டீ பார்ட்டி மாதிரி நடந்தது. அப்போ நம்ம ராஜா ஒரு கோப்பையில கல்லை கொண்டு வந்து எனக்கு கொடுத்து நீ குடிடான்னு சொன்னார். மன்னன் வந்து ஒரு கோப்பையில கல் கொடுத்து குடிக்க சொல்றது ஒரு பத்மஸ்ரீ அவார்டை விட பெருசா. ராஜாவே வந்து சாப்பிட சொன்னா எப்படி? அப்படி எல்லாரும் இருக்கும் போது எனக்கு கொடுத்தாருமான்னு இவன் சொன்னான். அதுக்கு அந்த கிழவி சொன்னா, அம்மா ஒரு கோப்பை கல் கொடுத்த மன்னனுக்கு நீ உயிர் கொடுக்காமலாம் வந்தேன்னு கேட்டாலாம். அது மாதிரியான உயிரை துச்சமென மதித்து போரிடுகிற குணம் ரத்தத்திலேயே பரவி இருக்கிற ஒரு சமூகமாக இந்த சமூகம் இருக்கிறது. அந்த கூட்டத்திலிருந்து வந்தவர்கள் இந்த போர்க்களத்தில் இருந்தார்கள். நாயக்கர்கள் மதுரை பிடித்ததற்கு பின்னால் உள்ள போரிட வராங்க. ஆனா தோற்று போன பாண்டியர்கள் அங்கங்கே ஒரு பகுதியை பிடிச்சு ஆண்டுகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் கயத்தாற்று பாண்டியர்கள், பஞ்ச பாண்டியர்கள் ஆண்டுகிட்டு இருக்காங்க. அதுலதான் வெட்டும் பெருமாள் பாண்டி. அவங்களுக்கு தலைநகரம் ஆசூர். நமக்கு தெரியல, நம்ம ஆசூர் தான் தலைநகரம். அங்கிருந்து செங்கோட்டை வரைக்கும் ஆண்டுகிட்டு இருக்காங்க. அப்போ அவர்கிட்ட இந்த வெங்கல்ராயன் படைகள் வந்து போரிடும் போது அந்த போரில் இவங்க போர்க்களத்தில் அவங்க தோக்குறாங்க. அதில் இறந்து போன போர் மறவர்களுடைய கல்வெட்டு என்பது இளவேலங்கால இருக்கிறது. கல்வெட்டு என்பது சாட்சி, அது இல்லாட்ட ஆளே இல்லைன்றுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வீர வரலாறு நமது கயத்தாற்று பூமிக்கு இருக்கிறது. காலந்தோறு கயத்தாறு என்கிற நூலை வந்து சேமா கணபதி எழுதியிருக்கிறார். அதுல எழுதியிருக்கிறார், நம்ம தெற்கிழந்த குளத்துக்கு தெற்க அதை பேக்காடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க ரொம்ப காலமா. நம்ம தாத்தா பாட்டன் காலத்துல சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா அது பேய்க்காடுன்னா அங்க பேய் இருக்கா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது, ஒண்ணும் கிடையாது, வெட்ட வெளி தான். ஆனா அந்த 4 ட்ராக் ரோடு போட்டாங்கல்ல, போடும் போது ரோட்டை அகலப்படுத்துற போது அங்க இருந்து முதுமக்கள் தாலியும் யானை தந்தமும் வெளியே வருது. தமிழகத்திலேயே யானை தந்தம் புதைபொருளா கிடைச்சது கயத்தாத்துல தான். முதுமக்கள் தாலி கிடைச்சிருக்கு. அப்போ அந்த காலத்துல சுடுகாடா இருந்திருக்குது, முதுமக்கள் தாலியை புதைத்து வைக்கப்பட்ட இடமா இருந்திருக்குது. அப்போ உள்ள முன்னோர்கள் அது பேக்காடுன்னு சொல்லி வச்சிருக்கான், இன்னமும் சொல்லிக்கிட்டு இருக்கான், அது பேக்காடுன்னு தெரியாமலேயே. இப்படிப்பட்ட வரலாறு எல்லாம் ஒன்று ஒன்றா நமக்கு கிடைச்சிட்டு 2800 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த தமிழர்களுடைய வரலாற்று ஆவணம் வந்து நம்ம கீழடியில் கிடைச்சிருக்கு. அது மாதிரி ஆதித்தநல்லூர்ல அதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சி கிடைச்சிருக்கு. கயத்தாற்று ஆவணம் என்பது நம்முடைய வரலாற்றை பறைசாற்றுகிற ஒரு கண்ணுக்கு எதிரே தென்படுகிற ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது. அந்த அத்தாட்சியாவே பொய்ன்னு சொல்லி பரப்பிக்கிட்டு இருக்கிறவனும் இருக்கான் நாட்டில். நடுகள் இருந்த பிறகும் கூட அது பொய்ன்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு வீர வரலாறு இவர்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் சொல்லணும், நான் நடைமுறை செய்தியை சொல்றேன். வரலாற்றை எல்லாரும் படிச்சிருப்பீங்க. நான் நெடுஞ்சாலைத்துறையில ஒரு வேலைக்காக அவனுடைய கோட்டை பொறியாளரை பார்க்க போயிருந்தேன், தங்கவேலுன்னு திருநெல்வேலியில. அப்போ நெல்லை நெடுமாறன் அங்கே வந்தார். நெல்லை நெடுமாறன் பழைய திராவிட இயக்கத்துக்காரர். அவர் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர். நாடார்கள் தான் நாடாண்டார்கள் என்கிற கருத்தை அவருடைய கருத்தை வச்சுக்கிட்டு ஆய்வு பண்ணிட்டு இருக்கார். நான் போய் அவர்கிட்ட தங்கவேலு ஐயா வந்து கோட்டை பொறியாளர், எனக்கு மிக நெருக்கமான மரியாதைக்குரிய மனிதர். போய் உட்கார்ந்தேன். அவருக்கு உறவினர், அவர் தங்கவேலு ஐயாவுக்கு உறவினர், அவர் நெல்லை நெடுமாறன். மாமா இது யார் தெரியுமா, நம்ம RS Murugan மச்சினர், அவர் திருவள்ளுவர் தலைவர் அப்படின்னு அறிமுகப்படுத்தினார். அப்படியா, நீங்க வேணா உங்க மன்றத்தில் கூட்டம் போடுங்களேன், நாங்கள் நாடார்கள் நாடாண்டார்கள் வந்து பேசுறேன் அப்படின்னு எடுத்த உடனே சொன்னார். உடனே நான் சொன்னேன், ஐயா நாங்கள் அந்த அமைப்பு இல்லை, தமிழர்கள் யார் ஆண்டாலும் அதில் வந்து நமக்கு பெருமை தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை, ஆனால் உண்மையை சொல்லணும், தவறான தகவலை சொல்லக்கூடாது அப்படின்னு நான் சொன்னேன். பிறகு இல்லை நிறைய அத்தாட்சி வச்சிருக்கோம் அப்படின்னாரு. அப்படின்னா கயத்தாற்று பாண்டியர்கள் யார், பஞ்ச பாண்டியர்கள் யார்? அவங்க தான் பிற்கால பாண்டியன் நான் தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க கயத்தாற்றுக்காரங்க. இப்போ நம்ம நடுகள் கொண்டாடுறோமே, மதுரை தோத்து போன பிறகு இந்த ஆண்டுக்கு இருக்கிற பிற்கால பாண்டியர்கள் நாங்க தான் சொல்லி இவங்க ஆண்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பிற்கால பாண்டியர்னு வரலாற்று பேர். பிற்கால பாண்டியர் யார் என்று நான் அவர்கிட்ட கேட்டேன். பிற்கால பாண்டியர்கள் கொண்டையங்கோட்டை மறவா, அதுல சந்தேகம் இல்லை, ஆனா தென்காசி பாண்டியர் நாங்க அப்படின்னாரு அவர். அப்ப சொன்னார், ஓ அப்படியா, ரொம்ப இது வாதம் பண்ணக்கூடாது இல்ல, வேற ஆள் விட்டாச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு CBSE சிலபஸ்ல நாடார்கள் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு பாடப்பகுதியில் சேர்த்துட்டான். ஒரு அவங்கள பழி சொல்ற மாதிரி சேர்த்து அதுக்கு போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டத்தை தமிழகம் முழுக்க ரொம்ப பரபரப்பா இருந்தது. முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா அவங்க ஆட்சியில் இருக்கிற போது அவங்க இல்ல நாடாண்ட இனத்தை போய் இப்படி எழுதுறது தப்பு, அதனால பாடப்பகுதியிலிருந்து நீக்கிடணும் அப்படின்னு நம்ம பேசி உடனே நான் தங்கவேலையாக்கு போன் அடிச்சேன். ஐயா வணக்கம், ஏன்ட்ட உங்க மாமா நெல்லை நெடுமாறன் 3 மாதத்துக்கு முன்னாடி சொன்ன செய்தியை ஜெயலலிதா அப்படியே சொல்லிட்டாங்க, அப்ப நீங்க தான் நாடாண்டார்கள்னு முதலமைச்சரே சொல்லியாச்சு, உங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரமா போச்சே அப்படின்னு நான். உடனே அவர் சொன்னாரு, அங்கீகாரமா போச்சு தான், ஆனா mukkulathor எதிர்ப்பாங்கன்னாரு. உடனே சொன்னார் அவர். இந்த மாதிரி நடைமுறை செய்திகளை, உண்மையாக நடந்த செய்திகளை நம்ம சொல்லிட்டே இருக்கணும். சங்க இலக்கியம் முழுக்க மறவருடைய போர் சமூகம் இருக்கிறது, போர் வெறிபிடித்த சமூகமாக இருந்திருக்கிறது. போர் பண்றதையா முழு தொழிலே அதான் எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி செஞ்சுட்டு இருக்கான். அதனாலதான் கம்பன் சொல்றாரு, யாரோடும் பகை கொள்ளலன்னு என்ற பின் போரோடும் புகழ் ஒடுங்காது. நீ யார்ட்டையும் சண்டை போடாதடா, சண்டை போடாதனால உன் புகழ் ஒன்றும் போயிடாது, உனக்கு புகழ் இருக்கத்தான் செய்யும், நீ சண்டை போடாதேன்னு அவர் சொல்ற அளவுக்கு இவன் சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருக்கான். அதனால அப்படிப்பட்ட போரில், கயத்தாற்று போரில் சாதனை புரிந்து வீரநமனம் அடைந்து தமிழ் சமூகத்திற்கு மிகப்பெரிய பெருமையை உண்டாக்கி தந்த மா வீரர்களுடைய நடுகள் இலங்கை இளவலங்கல இருக்கிறது. அவங்களை போற்றி தொழுகிறோம். இப்படி நடுகர்களாய் போனவர்கள் தான் நமக்கெல்லாம் குலதெய்வம் ஆயிட்டாங்க. அதை பார்த்துக்கணும். இப்போ அவங்களுக்கு போருடைய சாஸ்தா, எங்களுக்கு வாட்டப்பள்ள கிளிக்கூட்டு கருப்பசாமி, அப்படி ஒவ்வொருத்தருக்கும் சாஸ்தா கோயில் இருக்கு. அவங்க பூரா போரில் இறந்து போன வீரர்களாக நம்முடைய குலத்தினுடைய குடும்பத்தினுடைய குலதெய்வமாக மாறி போனார்கள். அதனால இந்த நடுகளில் இருக்கிற இந்த 10 மறவர்களும் நம்முடைய குலதெய்வமாக எண்ணி நாம் போற்றி வணங்க வேண்டும். போர் புரிந்து நம்முடைய ஒரு நாட்டினுடைய ஒரு இனத்தினுடைய மானத்தை காப்பாற்றி இருக்கிற மாவீரர்களுடைய வரலாறு என்பது நமக்கு பாடமாக வேண்டும். அது தொடர்பான விழாவினை இது இளைஞர்கள் எடுக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு அந்த வேகம் வந்திருக்கு. வரலாற்றை ஆய்வு செய்யக்கூடிய இடத்துக்கு உதயம்பாண்டியனை போன்ற இளைஞர்கள் எல்லாம் ஆழமா போறாங்க. இந்த இருக்கிற பெரும்பாலும் என்னுடைய மாணவர்கள், எனக்கு மிக அணுக்கமான பரிச்சயமான இளைஞர்கள், அவர்களெல்லாம் பொறுப்பெடுத்துக் கொண்டு இதை செய்கிறார்கள். அதற்காக நாம் என்ன செய்யணும், வரலாற்றை ஆழ்ந்து படிக்க வேண்டும். படித்துவிட்டு உண்மையை சொல்ல வேண்டும். சும்மா போற போக்கில் ஒருத்தரை குறைச்சி பேசுறதுக்காக தப்பா பேசிட்டு போறது, அப்படிப்பட்டவர்களை பெருகி போனார்கள். யூடியூப்ல பார்க்கும் போதெல்லாம் இப்படிதான், எனக்கு அவரை பிடிக்கலையா நான் தப்பா பேசுறேன். அப்படி ஒருத்தர் தப்பா பேசிட்டார் பசும்பொன் திருமகன். நான் காலில் விபத்து ஆகி போய் படுத்த படுக்கையா இருந்தேன். அப்போ யூடியூபே பார்த்துக்கிட்டு இருந்தேன், பொழுது போகாதில்ல, ஒரு தவறா பேசிட்டார். அவர் வந்து பசும்பொன் திருமகன் வந்து 1000 ரூபா ஃபைன் கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டாரு, நாங்கள் தான் கட்டினோம் அப்படிங்க. இது என்னையா, ஒரு குற்றத்தை ஒத்துக்கொண்டா ஃபைனை கட்டியாச்சுன்னா குற்றத்தை ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிரும். பிறகு வழக்கை எப்படி மேல்முறையீடு பண்ண முடியும்? அதுக்காக கட்டாமல் இருந்தால் பணம் இல்லாமல் கட்டாமல் போனார், அவர் வசதி என்ன உன் வசதி என்ன அப்படின்னு இவர் நவமணி ஐயா அடுத்த பேச்சில் பேசி காட்டினார். அதனால என்ன சொல்றோம், தவறாக பெரிய மனிதர்களை, சாதனை புரிந்தவர்களை சாதியினுடைய கீழ் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக குறைத்து பேசுகிற மனப்ப சூழ்நிலையை இன்றைய வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் தெரிந்து கொண்டு திருந்த வேண்டும் என்ற கேட்டுக்கொண்டு, இப்படிப்பட்ட பெரும்புகழ் மாவீரர்களுடைய நடுகள் வழிபாட்டு விழா என்பது ஒரு தெய்வ வழிபாடாக கருதி நாம் போற்ற வேண்டும். அந்த வரலாற்றை இளைஞர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். நம்ம பகுதி கயத்தாறு, நமக்கே அந்த வரலாறு தெரியாது, சரியா? அப்போ அந்த வரலாறு தெரிய வச்சுட்டாங்க இந்த பையங்க இந்த விழா நடத்துறது மூலமாக. அதனால இந்த இளைஞர்களை பாராட்ட வேண்டும். ஒரு பெரிய வரலாற்றுத்துறை பேராசிரியர் சொல்றத இந்த பையங்க செஞ்சு சொன்னாலும் புரியாத அந்த பையங்க அந்த செயல் மூலமாக காட்டிட்டாங்க. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி தினமணி பத்திரிகையில ஒரு கட்டுரை வந்து, கட்டக்கம்புக்காரன் முன்னடக்க கருப்பு சேர்வை பின்னடக்க வட்டப்பொட்டுக்காரன் தீரன் சின்னமலை நடந்து வரும் உய்யாரம் பாருங்கடி. தீரன் சின்னமலையை பற்றிய பாட்டு. தீரன் சின்னமலை ஒரு மாவீரர், கவுண்டர் வச்சுக்கங்களேன். அவருக்கு வட்டப்பொட்டுக்காரன் கட்டக்கம்புக்காரன் முன்னடக்க, அவர் அந்த வரலாறு சென்னை பல்கலைக்கழக வரலாற்று ஆசிரியர் எழுதுறாரு. கட்டக்கம்புக்காரங்கிறது நாடா சமூகத்தை சேர்ந்தவர், அவர் முன்னடக்க, கருப்பு சேர்வை பின்னடக்க, கருப்பு சேர்வை முக்குளத்துறை சேர்ந்தவர், அவர் பின்னடக்க, வட்டப்பொட்டுக்காரன் தீரன் சின்னமலை நடந்து வர்றான். அப்போ போர்க்களத்துல சண்டை பிடிக்கிற, சண்டை போடுகிற போர்க்குணமுடைய சாதனை புரிகிற துணிச்சலான இளைஞர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கானோ அவன்லாம் ஒன்னா சேர்ந்திருக்கான். அதுல பெருங்கூட்டமாக இந்த மறவர் சமூகம் இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வரலாற்றை நாம் படித்து தெரிந்து சொல்ல வேண்டும். அந்த விழிப்புணர்ச்சியை உண்டாக்கி விட்டு அறிவுபூர்வமாக ஒருத்தனை எதிர்நோக்க வேண்டும் தான். இப்ப நான் இதை படித்தேன், ஏன் படிச்சேன்னா சொல்லணும். கண்ணை மூடிக்கிட்டு நாங்க தான் கூடவங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னா தப்பு. கண்ணை மூடிக்கிட்டு உங்களை எனக்கு பிடிக்கலங்கிறதுக்காக உங்களை நான் குறைச்சி பேசினா அதுவும் தவறு. வரலாற்றை படிங்க, வரலாறு இருக்கிறது, ஆவணங்கள் இருக்கின்றன. மருதுபாண்டியர்களுடைய தூக்கேற்ற பிறகு அவருடைய ஆவணம் இருக்கு. என்ன இருக்கிறாரு பெரிய மருது என்ன சொல்றாரு? இந்த பூமியில் இருக்கிற மரம், செடி, கொடிகள், பறவை, பட்சிகள் அனைத்து சாட்சியாக, ஈசன் சாட்சியாக பேசுகிறேன். பெரிய மருது பேசுறார். இந்த சின்ன மறவர் நாடு என்கிற சிவகங்கை சீமை என்பது மருதுபாண்டியாகிய என்னுடைய ஆட்சிக்குப்பட்டது. என் தம்பி சின்ன மருது என்பவன் என்னால் நியமிக்கப்பட்ட மேனேஜர் தானே தவிர அவன் மன்னன் அல்ல. அவர் தான் ஊமத்துறைக்கு இடம் கொடுத்திருக்காரு. அப்ப பழைய ஒருத்தர் சொல்லிட்டு தானே முடியும் ஆட்சி பிடிக்க முடியும் சொல்றாரு. அவன் சின்ன மருது என்பவன் என்னால் நியமிக்கப்பட்ட மேனேஜர் தானே தவிர அவன் மன்னன் அல்ல, நான் மன்னன். எனக்கு பிறகு இந்த நிலத்தை ஆளுகிற உரிமை உடையவர் என்னுடைய மகள் சிவத்தால், அவ்வளவுதான். அதனால நீங்க இதை குற்றமாக கருதக்கூடாது அப்படின்னு ஒரு பட்டை செப்புப்பட்டத்தில் அவர் வாக்குமூலம் பதிவாயிருக்கு. கீழே மருதுபாண்டி சேர்வை ஒப்பம் அவர் பேர் எழுதப்பட்டிருக்கு. சரியா? இது பிரிட்டிஷ்காரன் அவனுக்கு சாதகமாக வாக்குமூலம் வாங்க கூட செஞ்சிருக்கலாம்.
ஆனால் இதில் ஏதோ ஒரு சின்ன செய்திகள் சாராம்சம் உண்மை இருந்திருக்கும். ஏன்னா அவன் வந்து வாக்குமூலம் வாங்காம தூக்கில் போட மாட்டான்ல. பெரிய மருது சின்ன மருது ரெண்டு பேரும் தூக்கில் போடப்படும் போது அவங்களோடு சேர்ந்து 540 பேரை தூக்கில் போடுறான் திருப்பத்தூர்ல. அதுலையும் பாருங்க, இந்த பாருங்க, இதுல நடுகல்ல ஒருத்தர் வந்து சிவபக்தி நிறைந்த ஒரு தேவர் நடுகள் இருக்கு. போர்ல தோத்து மருது பாண்டியர்கள் காட்டுக்குள்ள போயாச்சு. காட்டுக்குள்ள போய் மருதுவை எவனும் பிடிக்க முடியாது. ஏன்னா அவன் புலியை ஒத்தை கொத்த சண்டை போட்டு ஜெயிக்கிறாள், இவங்க அதை போக முடியாது. முதலியார் சொல்றாரு, யார்கிட்ட? பிரிட்டிஷ்காரன்ட்ட, காளையார் கோயில் கோபுரத்தை இடிச்சிருன்னு சொல்லுங்க, மருது வந்துருவாங்க. உடனே தண்டனை காட்டுக்குள்ள போடுறாங்க. இன்று மாலைக்குள் மருது சகோதரர்கள் வந்து அரெஸ்ட் ஆகட்ட காளையார் கோயில் கோபுரம் தரைமட்டமாக்கப்படும் சொல்றான். சிவன் கோயில் கோபுரம் தரைமட்டமாக்கிவிடக் கூடாது என்பதற்காக மருது வாரான். வந்து அவனோடு சேர்ந்து 540 பேருக்கு தூக்கு போடுறாங்க. அவர் சொல்றாரு, எனக்கு போடு, சின்ன குழந்தைகள் பெண்கள் வயதானவர்களை விட்டுருன்னு சொல்றாரு. அதையும் தாண்டி அவன் தூக்கில போட்டான். அப்படிப்பட்ட ஒரு நீதி இருந்திருக்கிறது. தன் உயிரை பற்றி கவலைப்படாமல் தன்னை சார்ந்தவர்கள் வாழ வேண்டும். சின்ன மருதனுடைய பையன் 12 வயசு பையன் துரைசிங்கம் நாடு கடத்தப்படுறான். மலேசியா காடுகளை உண்டு ஆடு மாடு மாதிரி விடுறாங்க. பரம்பரை பரம்பரையாக தன்னுடைய குடும்பத்தை, சொத்தை, உறவினர்களை எல்லாத்தையும் இழந்து அனாதையாகி போன வரலாற்றை மறவர்கள் உண்டாக்கியிருந்தார். அதை விட சிறப்பான இந்திய நாட்டின் இவ்வளவு பெரிய இந்திய நாட்டின் விடுதலையை முதல் முதல் முழக்கமிட்ட பூலித்தேவர் வரலாற்றை சொல்ல மாட்டேங்க. நான் ஒரு நாள் நான் சின்ன வயசுல கல்லூரி படிக்கிற போது பேருந்து நிலையம் பக்கத்தில் வந்தேன். எழுத்தாளர் பொன்னிலன் உங்களுக்கு தெரியும், மிகச்சிறந்த எழுத்தாளர், நாகர்கோவில்காரர், சாகித்ய அகாடமி விருது வாங்கினவர். அவரை பார்த்து ஐயா வணக்கம் ஐயா, விடுதலை போரின் முதல் முழக்கம் யாருன்னு? வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னாரு அவரு. உடனே நான் சொன்னேன், வீரபாண்டிய கட்டபொம்மன் மாவீரர், அதுல எந்த மாற்றம் இல்லை. ஆனா விடுதலை போரின் முதல் முழக்கம் என்பது பூலித்தேவர் இல்லையா அப்படின்னு கேட்டேன். ஆமா, பூலித்தேவர் தான். பூலித்தேவரை விட 44 வயசு கம்மி வீரபாண்டிய கட்டபொம்மன். அப்புறம் இவர் முதல் முழக்கம் ஏன் படிச்சவனே சொல்லிட்டு இருக்காங்க, எம்பிக்கெல்லாம் சொல்றாங்க, அவரை சொல்ல மாட்டீங்க அப்படின்னு நான் சொன்ன. அப்பமே எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, வரலாற்றை படித்து விட்டு உண்மையை சொல்லுங்கள். உண்மையை சொன்னா நீ பெரியவன் ஆயிருவேன்னு சொல்லி நான் குறைச்சி பேசினேன் எப்படி? அப்படி சொல்லக்கூடாது. இதுக்கு உண்மையான வரலாறு இருக்கிறது. இந்த வரலாற்றை நமக்கெல்லாம் தெரிய வைத்த இளைஞர்களை பாராட்டுகிறேன். இந்த நடுகல் விழாவை கொண்டாட வேண்டும், வணங்க வேண்டும். அவர் சொன்னார், ஒவ்வொரு வீட்டிலும் அந்த பங்குனி 22 அன்னைக்கு விளக்கேற்றி வணங்குங்கள் என்று சொன்னார். அதான் சொன்ன, இந்த நடுகல் தான் நமக்கு குலதெய்வம், வணங்க வேண்டும் என்று எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பினை வழங்கிய இளைஞர்களுக்கு இப்படி ஒரு பெருவிழாவை நடத்திய உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.